போகுதுவார் போகுதுவாருன்னு சத்தம் கேட்டது.
போனதுனால தான் வந்தேன்.
நானும் போனனாலதான் வந்தேன்.
என் வேகத்தையே தடுத்து விட்டியே பாவி.
எங்க நீங்க தான் இப்ப ஏன் பொழப்ப கருத்துட்டீங்க?
நான் உன் பொழப்ப கெடுத்தனா?
எங்க போகுதுவார் போகுதுவார்னு சொன்னீங்க.
நீ என் பொழப்ப கெடுத்தியா? நான் உன் பொழப்ப கெடுத்தனா?
நீங்க தான் இப்ப ஏன் பொழப்ப கருத்துட்டீங்க?
பிடிக்க விடாம தடுத்தது நீ.
ஐயா பிடிக்க விடாம நான் தடுக்க மாட்டேன்.
இப்ப
அங்கே
அங்கதான் போகணும்.
அது எப்படின்னு கேட்கிறேன்.
அது எப்படி நான் போய் காட்டுறேன் அப்புறம் பாரு.
இது என்னங்க நியாயம்?
இதுதான் நியாயம். அப்புறம் வேற எது நியாயம்?
இப்ப நீங்க போகுது போகுதுன்னு சொன்னீங்கல்ல.
பாத்தியா இல்லையா?
இல்ல அதான் என்ன போகுது?
பாத்தியா இல்லையா?
அதுதான் என்ன பாத்தியான்னா?
சடாடா, போனது தெரிஞ்சுதா இல்லையா?
இல்லை
போனது தெரியல. போனதே தெரியாம இருக்கியே, நீ என்ன மனுஷன்? காவல் பார்க்குறியா?
ஐயா, போனது தெரியலையா? நீங்க என்ன மனுஷன் கேட்குறியா? என்னன்னு தெரியணும்ல.
ஆமா, நீங்க என்ன பண்ற?
நான் காவல் தான் பார்க்குறேன், காவல் பார்க்குறேன்.
ஆ, உன் பேரு?
என் பேர் வீரத்தன்.
அப்படியா? ஆமா, உங்க அப்பா?
அது இது நம்பிராஜ்.
என்னடா அப்பா பேரை சொல்லும்போது இவ்வளவு யோசனை பண்றியே, குடும்பத்துல ஏதோ குழப்பம் இருக்கோ?
இல்லை இல்லை, வீட்டை குழப்பம் இல்லை, குடும்பமே பிரிஞ்சிருச்சு.
ஏன்?
நான் இருக்க குடும்பம் எப்படி பிரியாம இருக்க?
அது சரிதான். உங்க அப்பா பேர் என்ன?
நம்பிராஜன்.
ஓ, வேடுவ குல தலைவர் நம்பி மகனா?
ம் ஆ, அவர் மேனே.
அடடா, வீரத்தேவனா?
ஆமா.
நங்கை மோகனிங்கிறது.
ஆ, நீங்க
என்ன?
அடடாடா, கும்பிட போன சாமி குறுக்க வந்த மாதிரி ஆகிப்போச்சே.
சரி.
இனிமேல் உங்களோட பொய் சொல்லி பிரயோசனம் இல்லை.
ஆ
நான் சொன்னது மான் போகுது பாருன்னு சொன்னேன்.
ஆ
ஆனால் நீ மானை பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை, இருந்தா தான் சொல்லியிருப்பேனே.
இல்லைன்னு தான் நானும் சொல்கிறேன். நானே இல்லைங்கிறேனே, நான் இருக்குன்னா சொல்கிறேன்.
ஆ ஆ
மானை தேடி வந்தோம்னு சொன்னது ஒரு காரணம்.
சரி.
மாப்பிள்ள
மச்ச மாப்பிள்ளையா?
ஏன் ஏ கோவப்படாத.
அடு ஏன் காசுக்காக ஒரு மயனை போய் மாப்பிள்ளைங்க அப்படி பல பழக்கம் எனக்கு தேவையில்லையா? ஒரு பெத்த உள்ளே போய் மாப்பிள்ளைங்கிற எந்த வகையில நான் ஒரு மனசாட்சி இல்லை.
உனக்கு நீ மாப்பிள்ளை. டேய் டேய் டேய், அப்பன் பிள்ளைங்கிற உறவெல்லாம் உள்ள.
இந்த பணம் எப்படியாடா சொல்ல சொல்றா? உனக்கு வரையில பிரிட்டிஷ்லாம் வாங்கி கொடுத்து
டேய் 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 டேய், வாடா, அசிங்கப்படுத்தாதே. இங்க வா. நீ மகன்தான், அது அப்பா.
அப்ப மேலூர்ல
ஆனா இப்ப நீ வந்து மாப்பிள்ளை. எந்த விதத்துல மாப்பிள்ளை
தெரியல, எனக்கே தெரியும்.
அது தெரிஞ்சுக்கணும்ல. அப்புறம் தெரியாம கோவப்பட்டா.
சரி சரி சரி.
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா?
ஆமா
இந்த பிள்ளை வள்ளி தானே?
ஆமா ஆமா, சரியா சொல்லியல.
வள்ளி தானே? சரியா இருக்கா? என்ன நானும் குறியா பார்த்துக்கிட்டு இருக்கேன். குறி பார்க்குறவங்க நீங்களா?
இல்லை, சாதக்காரர் மருமை மாதிரியெல்லாம் பேசுறீங்க.
அப்படி இல்லை, நான் இப்போ வள்ளி புருஷன்.
ஆ, இது எப்படின்னு கேட்குறேன்.
இப்போ நான் உனக்கு என்ன வேணேன்?
ஏன் தங்கச்சி புருஷன் எனக்கு தெரியாம இது எப்படி நீங்க புருஷன்னா?
அட
அந்த புள்ளைய பொத்தி ஆளாக்கி சீராக்கி அதுக்கடுத்து என்ன ஆக்கணும், சோறாக்கி குழம்பு வச்சு போட்டு வளர்த்து எப்படி வளர்த்து நான் வச்சிருக்கேன்.
ஆ, நீ என்னதான்? ஆ, சோறாக்கி வளர்த்து போட்டால் மட்டும் பத்தாது, புள்ள வயசுக்கு வந்துருச்சா இல்லையா?
தீனி
அதுக்கு தக்க வேலை பார்க்கணுமா இல்லையா?
தக்க வேலை ஆக்குறதுக்கே ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து
அது நீ பார்க்க முடியாது, நான் தான் பார்க்கணும்.
நீங்க பாருங்க, நல்ல மாப்பிள்ளை நான் பார்க்கணும்ல.
அடே, நீ வகுத்துக்கு சோறு போடலாம், வகுத்து பசியை தீர்க்கலாம்.
ஆ சரி
இன்னொரு பசியை தீர்க்கிறது நான் தான் தீர்க்க முடியும், நீ தீர்க்க முடியாது. தீர்ச்சினா முறை கட்டு போகும்.
சரி, அந்த இடத்துல மாத்திக்க வேண்டியது என்ன?
மாற்றிக்க வேண்டியதானா? டேய், நல்ல குடும்பம்டா உங்கள் குடும்பம்.
இல்லைங்க, சொத்து வத்தா சம்பாதிச்சு
வரட்டும் மாப்பிள்ள, நான் பார்த்துக்கிறேன்.
அந்த பிள்ளைய நீங்க தான் பண்ணுங்களா?
ஏண்டா சரி, டேய் நான் கேட்குறேன், நீங்கள் என்னதான் வேலை பார்க்குற?
இல்லைன்னா வரவே முடியாது. நான் இங்கே காவல் தான் பார்க்குறேன், இடையில பூந்திருக்கேன் அவளை.
அவன் சொல்கிறேன் மாப்பிள்ளை முடிய பிடிச்சிக்கிட்டு அடிக்குதுன்னு. இது வரைக்கும் ஒன்று
நீ முடிஞ்ச அடி இல்லைன்னா வாவ, முடிய பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறான்.
புடிமானம் வேணுமா இல்லையா?
ஆமா
எது இருக்கோ அதை பிடிச்சிட்டு அடிக்க முடியும்.
சரி,
இப்போ அந்த பிள்ளைய நம்மளை முடிய பிடிச்சி அடிக்கலாம்.
ஆமா நினைத்த நேரம் அடிச்சுக்கலாம்.
நீ உட்காந்து தனியாக அடிச்சிருக்கிற.
அது அப்போ 2 மாதம் ஆச்சு விட்டுட்டேன்.
அட பைத்தியக்காரா, நான் உன் தங்கச்சியை கூட்டு போக வந்திருக்கேன்டா. இப்படியே ஊருக்குள்ள கேவலமாக பேச தெரியுதா?
வாங்க மச்சான், என் தங்கச்சி.
7 வயதுல தடிமாடு கணக்கா இருக்கியல்ல.
ஆ
ஒரு வயசுக்கு வந்த பிள்ளைய கால காலத்தில்
சரி, இவ்வளோ அக்கறையா இருக்கல எங்க குடும்பம் மேல ஒன்றும் எனக்கு புரியல.
என்ன யாரு?
ஏ வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளைய எங்களை கட்டி கொடுக்க தெரியாதா?
அரே, நீங்கள் வேற யாரும் கட்டி கொடுக்க முடியாது, முறைக்காரன் நான் தான்.
ஏ ஆ
என்னை தெரியலையா உனக்கு?
தெரியுது, அதே முதல்ல சொல்லிட்டியல மச்சான்னு.
மச்சான்னா எந்த விதத்தில் மச்சான் தெரிஞ்சுக்க வேணாமா? யார் மச்சான் சொன்னா ஏத்துக்குருவியா?
ஓ அப்படி சொல்றீங்களோ? இல்லை மச்சான்னா நான் நினச்சிட்டே சொந்தம் இருக்கிறதுனால தானே, உரிமை இருக்கிறதுனால தானே மச்சான் சொல்ல.
சொந்தம்தான், சொந்தம்தான்.
ஆ ஆமாம், விராலிமலை பக்கத்தில்.
வெள்ளிமலை தெரியுமா? வெள்ளிமலை எங்க இருக்கு? கொட்டாம்பட்டி பக்கத்துல. நீ நிஜமாவே நம்பிராஜன் மைந்தானா இல்லை எதுவும் கிராஸா?
எனக்கே சந்தேகமா இருக்கு, எனக்கே தெரியலையா?
பைத்தியக்காரா பைத்தியக்காரா, வெள்ளிமலை விராலிமலைக்கு பக்கத்தில் இல்லை, அதோ தெரிகிறதுவா.
ஆ ஆமா
நான் என்ன சொன்னாலும் ஆமான்றியாடையா?
ஆமா, சீரியல் பல்பு இருக்குல்ல.
அந்த வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன் தான் நான். எங்க அப்பா சடை
உங்க அம்மா பிள்ளையா?
சடைச்சி கந்தண்டா.
ஓ ஓ ஓ, நீங்க தானா?
இப்போ எதுக்கு மாடு ஓட்டுற ஓ ஓ ஓன்னு?
இல்ல கந்தேங்கிறீங்களே அப்ப.
நான் தான் தெரியுமா?
சரி சரி, சொல்லியிருக்கியா அப்புறம் தெரியாதா?
எப்படி தெரியும்? ரொம்ப தெரிஞ்ச மாதிரி சொல்ற ஓ ஓ ஓன்னு
எங்க சொல்லிட்டா அப்புறம் தெரியாம இருப்பாங்க. நீங்க கண்டேன் உங்க அப்பாவோட அப்பா தானே,
சொன்னதுனால். ஆ, இங்கே எல்லாமே உன்னை மாதிரி மணலில் பாய்ச்சிருக்காங்க, இல்லை நீ மட்டும்தானா?
எங்க குடும்பமே அப்படித்தான்.
இப்போ நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல. எங்கள் அப்பாவோட
உங்க அப்பா தானே, உங்க அப்பா உங்க அப்பா தானேங்க.
எது எங்கள் அப்பா? எங்கள் அப்பா எங்கள் அப்பா தான்டா. உங்கள் மாமா.
ஆமா, என் மாமா.
ஆமாவா?
ஆமா ஆமா மாமா ஆமா.
ஆமாஞ்சாமி போட்டு தாண்டா அந்த நாடே குட்டிச்சவரா கிடக்கு.
இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆமா
சரி இருக்கட்டும் மாப்பிள்ள, உன் தங்கச்சியை நான் கூட்டிட்டு போகணும்.
மச்சான் வாங்க, என் தங்கச்சியை தேடி வந்திருக்கீங்க.
ஆமா,
நீங்க வந்த வேலை அதான். நீங்க உள்ள போகுது போன்னு போங்க.
அடுத்து யார் இருக்கா? ஆ போவாளா? நான் போவா?
போயிட்டு என் கூட பாதி அனுப்பி விடுங்க.
எது
லீவு கீவு கட்டி நிற்கிறாங்க, எவன்னு எனக்கே தெரியல. ஆனா
ஆக நீ இல்லை, உனக்கு
வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்காங்க. கிரிச்சு கிரிச்சு கிரிச்சு.
உனக்கு வாய்ப்பு இல்லை.
நமக்கு
வீடு கழுதே, நான் பார்த்துக்கிறேன். போகுது வா
போச்சுடா. நம்ம குடும்பத்தில் நீ உல வச்சாச்சு.
வா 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 வா. பிள்ளைய எப்படி வளர்த்தி வச்சிருக்கேன் லூசு பயல.
நான் சொல்லியிருக்கேன், யார் வந்தாலும் கட்டி பிடிக்கணும் முடியும். ஏன்னா நம்ம குடும்ப பண்பாடு.
நெசமாவா? இந்த பிள்ளைய மட்டுமா?
இல்லை இல்லை, இந்துவல்கிட்ட மட்டும் சொல்லியிருக்கேன், டேய் வர்றவங்களை வாங்கன்னு கட்டி பிடிக்கணும் முடியும்.
அப்படியா? வா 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 வா. அப்படி வாடா செல்ல குட்டி.
தம்பி என்ன சொன்னீங்க?
குளிர் நேரம் நல்லா இருக்குமே.
தம்பி என்ன சொன்னீங்க?
நீ மூடிட்டு அங்கேயே உட்காரு.
வர்றவங்கள
வர்றவங்களை நீ இங்கேயே இருக்கிறவன். வளர்த்தப்பிய குரமான்களே ஒரு மான் வர காணிரோ நீங்களே.
மலை தப்பி குறமான்களே ஒரு மான்வர கண்டது நீங்களே.
வளர்த்தப்பிய குரமான்களே ஒரு மான் வர காணிரோ நீங்களே. சிலதப்பிய அந்த கை கணை தப்பிய,
தப்பிய கை தப்பிய
சிலதப்பிய அந்த கை கணை தப்பிய, சித்தமைக்கிய தத்தி தத்தி வந்த பலதப்பிய பலதப்பி பலதப்பிய குரமான்கள் ஒரு மான் வர காணிரோ நீங்களே.
யார்கானும் சிலர் வேடரே மனையார் குணத்தில் வந்து தேடுறே.
யாக்கனும் சில வீடரே யார் குணத்தில் வந்து தேடுறே.
யார்கானும் சிலர் வேடரே மனையார் குணத்தில் வந்து தேடுறீர். நீர் கண்ட மானுக்கு கால் உண்ட கையுண்டோ?
நீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டா
உண்டு உண்டு.
நேர் கண்ட மானுக்கு கால் உண்ட கையுண்டோ? நேருக்கு நேரென்று நீர் மொழி கூறவும் யாரும்
துள்ளி ஓடி வழியாகவே ஒரு புள்ளி மான் வர கண்டதுண்டா. துள்ளி ஓடி வழியாகவே ஒரு புள்ளி மான் வர கண்டதுண்டா. உள்ளபடி என் உள்ளங்க வந்தமா,
உள்ளபடி இந்த முள்ளக்க வந்ததால்
உள்ளபடி என் உள்ளங்க வந்தமா, மெல்ல பிடித்து கை உள்ளதே வளர்த்த புறமான்கள் ஒரு மான் வர காணிரோ நீங்களே.
அத்தை மகன் போல பேசுறீர், வீண் ஆசை வார்த்தையாலே ஏசுறீர்.
சபாஷ் சபாஷ்.
அத்தை மகன் போல பேசுறீர், வீண் ஆசை வார்த்தையாலே ஏசுறீர். நீங்க தேடிய மான் இங்கு வரவில்லை, நீங்க தேடிய மான் இங்கு வரவில்லை. சொன்னாக்க கேளுங்க வேடுவரே. யார் காணும் வேடரே மனையார் குணத்தில் வந்து தேடுறே.
வள்ளி, உன்னை காணவே ஓடி வந்தேன். நீதான் என் உயிர்.
வள்ளிங்கிறாரு.
உன்னை அடையாள
தம்பி, நீ என்னப்பா நாடகம் பார்த்துட்டு இருக்க?
ஐயா பேசிக்கிறீங்களா?
என்னடா?
டீ பலாரம் வாங்கிட்டு வரவா?
இங்க பாரு, வேகமா போயிட்டு மெதுவா
வேகமா போகணும், மெதுவா.
மெதுவா வரணும்.
நீங்க காங்கிரீட் போடுறவரை நான் பொறுமையா நின்று அங்கே நான் பில்லர் போடுறேன்.
நீ பொழைச்சுக்குவ. வள்ளி தானடா உன் தங்கச்சி, அருமையா வளர்த்துருக்கேடா.
அம்மா
கிளிமா இருக்கடா, கிளிடா.
உங்க ஓனர் நான் நிக்கிறேன்.
ஓனரா?
ஐயா நீங்க நினைக்கிற மாதிரி இது உங்க தங்கச்சி இல்லை, என் தங்கச்சி இல்லை, இது உங்க தங்கச்சி.
என்னடா தங்கச்சியா?
ஐயா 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 இல்ல இல்ல, தங்கச்சி இல்லை, உங்களுக்கு கொழுந்தியா வேணும், கொழுந்தியா வேணும் உங்களுக்கு.
என்னடா எதை சொன்னா ஒத்துக்க மாட்டேங்கிற?
ஏன் லூசு சிரிக்கி தங்கச்சி சொன்னா ஏறி அடிச்சிருவாங்க.
டேய் பாசம்டா, எங்க பாசத்தை பொண்ணு கேளு. அம்மா தங்கச்சி, என்ன நீ இவனோட சேர்ந்து நீ குடும்பம் நடத்தி நீ பாழா போனப்போ?
ஏற்கனவே பாலா போச்சு.
சரி விடு விடு விடு.
சரி சரி சரி.
இரு, பக்கத்தில் படுக்கல பிறண்டு கிரண்டு படுத்துற போறேன், கவனமாயிரு சரியா? அப்புறம் நான் உன்னை வலிச்சுட்டு தான் எடுக்கணும்.
இல்லை நான் அதனாலே கட்டிலில் படுத்துக்கிறது நான்.
யாரு அந்த பிள்ளை கீழே படுத்துக்கணுமா?
ஆ
ஆக சேர்ந்து படுக்கிறது இல்லை. சரி, உன் தங்கை பார்க்கலாமா?
ஆமா தங்கச்சி, தங்கச்சி லட்சுமி, வாடா செல்லம், பணம் வாங்கியாச்சான் ஊர்ல.
எங்க?
காதோரம் நாளாக்கி சொல்லுதடி.
காதோரலோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு எனக்கு இல்லுதடி, முகத்தை பார்க்கையில என் முகத்தை நான் மறந்தேன். காதோரலோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு. நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நான் கணக்கா காத்திருப்பேன். நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருப்பேன்.
மாப்பிள்ளைக்கு
வந்தாயே நீயும் வாசல தேடி கண்டேனே நானும் எனக்கு ஒரு கோடி. என்னாலும் நான் உந்தன் சொத்து இஷ்டம் போல அள்ளிக்கட்டு, மேலும் கீழும் என்ன தொட்டு நேரம் போல என்ன தட்டு. நான் அதுக்காக காத்திருந்தேன், நீ வரும் பாத காத்திருந்தேன்.
காதோரம்
காத்தாடும் மேலாக்கு வானவில்ல விலை கொடுத்து வாங்கிடத்தான் காசிருக்கு. வானவில்ல விலை கொடுத்து வாங்கிடத்தான் காசிருக்கு. என் கூட போல் ஓவிய பாவை இல்லாமல் போனால் நான் ஒரு ஏழை. என்னாலும் நான் உந்தன் சொத்து இஷ்டம் போல ஜல்லிக்கட்டு. காதல் ஒரு தங்க கள்ளி கந்தன் தேடி வந்த வள்ளி நீ தொடத்தானே நான் பிறந்தேன். நாளொரு வண்ணம் நான் வளர்ந்தேன்.
காதோரம்
காத்தாடும் மேலாக்கு எங்க துள்ளுதடி ஓ முகத்தை பார்க்கையில என் முகத்தை நான் மறந்தேன். காத்தோரம் லோலாக்கு துள்ளுதடி காத்தாடும் மேலாக்கு. அண்ணே எதுக்கு கூப்பிட்டீங்க என்னை?
அங்கே
எதுக்கு கூப்பிட்டீங்க?
கல்வி புதைத்திடுவோம் புள்ளி ஊரை கூட்டி சொல்லி
ஏய் கிறுக்கு பயலே, என்ன கேட்ட?
வேடுவர்
அண்ணே அண்ணே அண்ணே, ஆமா எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க?
என்னம்மா வேடுவர் மான்குட்டி தேடி வந்திருக்கிறார்.
வேடுவர் மான்குட்டி தேடி வந்திருக்கிறார். தேடி வந்த மான்குட்டியை பார்த்தீர்களா?
இல்லம்மா, நமக்கு ஒரு மானோட பிடிபடுதில்லை.
என்ன
நீ காண்டாமிருகமா இருந்தா மான் எப்படா உனக்கு மாட்டேன்?
காட்டாபுரமா சிக்காதா?
வாய்ப்பு இருக்கு. சொல்லு மாப்பிள்ள,
ஆ சொல், சத்த அவசரப்படாதீங்க.
சொல்லு. நான் எவ்வளவு நேரம் பொறுமையா இருக்கிறது?
தங்கச்சி தேடி வந்திருக்கான், தேடி வந்திருக்கான்.
என்னனே?
நான் இல்லையா மானு? ஐயா ஐயா, இனிமே இந்த சட்டை நான் போட மாட்டேன்.
டேய் நீயே நல்லா இருக்கடா.
வேறு வேறு மான் குட்டி. ஐயா, அண்ணனுக்கு ஒரு டீ சொல்றான்.
அண்ணே, வேடுவர் மான்குட்டி தேடி வந்தார.
தங்கச்சி. ஆமா,
தேடி வந்த மான்குட்டி பார்த்தீங்களா?
இல்லம்மா,
ஏமா நீங்க பார்த்தீங்களா? அப்ப வந்தவர் இல்லைன்னு சொல்லி அனுப்ப வேண்டியதானே?
இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே தான் இருக்குதுன்னு அடம் பிடிக்கிறார். ஆமா, விட்டுட்டு ஒதுங்கிக்கிறேன் தானே. எனக்குள்ள இப்போ ஆட்டோ காசு.
கோயிலாம் இங்கே.